Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I get the girls with their nails done now.
நிறைய நபர்கள் வந்து தங்களுடைய கடைகள் வந்து கவர்மெண்ட்டால் இடிக்கப்பட்டிருக்கு, இதற்கு வந்து ப்ராப்பரான நோட்டீஸ் இல்லை, நாங்கள் வந்து ப்ராப்பர் அப்ரூவலோட இந்த கடையை வந்து கட்டியிருக்கோம், பட் அப்படி இருந்தும் இடித்திருக்காங்க. அதற்கான மேல்முறையீடு, that means வந்து இடித்து இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் மேலே நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் அப்ளிகேஷன் நிறைய விதங்கள் வந்து செஞ்சுருப்பீங்க. அதில் எதுவுமே வந்து எங்களுக்கு பூர்த்தி ஆகலை, எங்களுக்கான காம்பன்சேஷனும் கிடைக்கல, ரீசன் நிறைய இல்லாமல் நோட்டீஸ் இல்லாமையும் இது நடந்திருக்கு. இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து என்ன செய்கிறது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. ஸோ அதற்காக தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள், நான் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு டீட்டெயில்டாக புரியும். நம்ம ஜென்ரலாக எல்லா வழக்குமே பார்க்கும்போது உதாரணத்துக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் பார்க்குறோம். ஸோ இந்த வழக்குலையும் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி பார்க்கலாம். அண்ட் then வந்து நீங்கள் இந்த மாதிரி கடைகளை இடித்திருக்காங்கன்னு சொன்னால் அதற்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்கலாம், அண்ட் then வந்து காம்பன்சேஷன் வாங்க முடியுமா இல்லையான்றதை பேசிக்காக வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜட்ஜ்மெண்ட்டை பேசிக்காக பார்க்கலாம். ரீசெண்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் பார்த்திங்கன்னா இதே மாதிரியே ஒரு வழக்கு நார்த்தில் நடக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபர் 5 நபர்கள் வந்து கடைகள் வந்து வரிசையாக கட்டியிருக்காங்க. அந்த இடத்துக்கான முழு உரிமம், that is land, அந்த பர்சன் மேலே ரெஜிஸ்டர் ஆகிருக்கு, பட்டா இருக்குது, இது எல்லாமே இருந்த போதிலும் அவங்களுடைய கடை வந்து எக்ஸ்டெண்ட் ஆகி கொஞ்சம் வந்து ரோடு ஆக்கிரமிப்பு பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த ஆக்கிரமிப்புக்காக அவங்களுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து வழங்கப்படுது, அந்த ஆக்கிரமிப்பை அகற்றணும்னு சொல்லி. பட் இந்த ஆக்கிரமிப்பை அகற்றணும்னு சொல்லும்போது அந்த அகற்றக்கூடிய இடங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து ஆக்குப்பை பண்ணியிருக்க அந்த ரோட்டில் இருக்க அந்த கடைகளோட இடம் மட்டும்தான். பட் இவங்க நோட்டீஸ் கொடுத்து ஆஃப்டர் 15 டேஸில் வந்து அந்த பர்டிகுலர் இதுவை ரிமூவ் பண்ணலை. இதே காரணமாக வைத்து என்ன பண்ணுறாங்க, அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் அந்த இடத்த வந்து கடைகளை வந்து இடிக்கிறாங்க. பட் இடிக்கும் போது எக்ஸ்டென்ஷனான கடை மட்டும் இல்லாமல் அவங்களுடைய நிலத்தில் ப்ராப்பராக கட்டியிருக்க அந்த செவற்றையும் சேர்த்து வந்து இடிக்கிறாங்க. இதனால் வந்து கடையை வந்து நிறைய இடம் வந்து பாதிக்கப்படுது. திரும்பவும் ஒரு இடத்த வந்து அவங்க உடைச்சிட்டாங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல அவங்க ரன் பண்ண முடியாது. திரும்பவும் அவங்க ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும். அதில் இருக்கிற ஒர்க் எல்லாமே வந்து அவங்க ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தான் வந்து திரும்பவும் அவங்க அந்த இடத்துல வியாபாரம் பண்ண முடியும். ஸோ இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு 3 மாதங்கள் அவங்களுக்கு தேவைப்படுது. அதற்கான அது வரைக்கும் அவங்க அங்கே தொழில் செய்ய முடியாது. அதற்கான நஷ்டம் வந்து அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இதை வந்து கவர்மெண்ட் வந்து பே பண்ணணும். அதே மாதிரி வெளியில் இவங்க எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்க அந்த பர்டிகுலர் செவுரு மட்டும் இல்லாமல் இவங்களோட கடையும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இதற்கான காம்பன்சேஷன் வேணும்னு சொல்லி அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் ஹெட்டுக்கிட்ட மனு வந்து கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மனு வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அதற்கு வந்து ஹைரார்க்கியை மீட் பண்ணுறாங்க. அப் டு கலெக்டர் வரைக்கும் இந்த பர்டிகுலர் கேஸை கொண்டு போகிறாங்க. எந்த ஒரு தீர்மானமும் அவங்களுக்கு சார்ந்த மாதிரி வரல. கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதங்கள் ஆகியும் இவங்க கடையை வந்து ரினோவேட் பண்ணி திரும்பவும் வந்து ஆரம்பித்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இவங்களுக்கான எந்த ஒரு ஜஸ்டிஃபிகேஷனும் கிடைக்கல. ஸோ ஃபைனலாக என்ன செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து ரிட் பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. ஸோ பொதுவாக இந்த ரிட் பெட்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரைட், நம்மளுடைய ரைட்ஸ் வந்து எங்கெல்லாம் வயலேட் ஆகுதோ அப்போது அதை எதிர்த்து கேள்வி கேட்க ரிட் பெட்டிஷனை வந்து நம்ம தாக்கல் செய்வோம். ஹைகோர்ட்டில் வந்து இதை வந்து பண்ணுவோம். அப்போ அவங்க வந்து ஹைகோர்ட்டுக்கு அண்டர் ஆர்டிகல் 226 ரிட் பெட்டிஷனை வந்து தாக்கல் செய்கிறாங்க. இந்த ரிட் பெட்டிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அதிகாரி அவங்களுடைய வரம்பு எல்லைகளை மீறி இல்லை அவங்க செய்ய வேண்டிய செயல்களை செய்ய மாட்டுறாங்க, இல்லை தவறாக செய்கிறாங்க. இதை எதிர்த்து கேள்வி கேட்கணும்னு சொன்னால் நீங்கள் உங்கள் உரிமை பாதிக்கப்படக்கூடிய இடங்கள்ல இந்த ரிட் பெட்டிஷனை வந்து தாக்கல் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் அதில் நீங்கள் ஏற்பட்ட லாஸுக்கான பணத்தையும் வந்து கேட்கலாம். அப்போது இந்த அநியாயமான செய்யக்கூடிய இந்த செயல்களை அனைத்து எவிடன்ஸும் வைக்கிறாங்க. எவிடன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க பெற்றிருக்க அந்த பர்டிகுலர் பட்டா இடத்தோட proper sale deal, and then வந்து ஏற்கனவே இருக்கிற ஃபோட்டோகிராஃப்ஸ் எவ்வளோ வந்து இவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, இப்போ இந்த பாதிப்பு ஏற்பட்ட பிறகு எங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அதற்கான காம்பன்சேஷன், that means வந்து அதை ரினோவேட் பண்ணுறதுக்கான காஸ்ட் எவ்வளோ ஆச்சு, இது எல்லா ஆதாரங்களும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிறாங்க. திரும்பவும் இதை ரீவேலிடேட், எப்பவுமே நீங்கள் கோர்ட் கேஸ் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் இரண்டு சைடும் வாதங்களை வந்து நீதிமன்றம் விசாரிப்பாங்க. ஸோ அந்த டிபார்ட்மெண்ட் டீம் வந்து அவங்களுடைய பிபி சைடு வந்து ஆஜராகிறாங்க. இந்த வழக்கில் வந்து திரும்பவும் விசாரணை நடத்தினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உண்மை தெரிய வருது. ஸோ பாதிக்கப்பட்ட பர்சன் அவங்க கடைகளை இடித்தது கவர்மெண்ட் அநியாயமாக அடிஷ்னலாக அந்த ஸ்பேஸை வந்து இவங்க இடித்தது வந்து தெரிய வருது. ஸோ அதை பேஸ் பண்ணி அவங்க செய்த தவறுன்னு சொல்லி கோர்ட் வந்து 5 lakhs compensation வந்து ஈச் அந்த ஷாப் ஓனருக்கு வந்து அக்ரி பண்ணுறாங்க. ப்ளஸ் அவங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்கு 25,000 தனியாக வந்து பே பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான வழக்கு செலவுக்கு தனியான பணம், இந்த மாதிரி எல்லாமே அவங்க காம்பன்சேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த கவர்மெண்ட் சைட் காம்பன்சேஷன் எல்லாமே உங்களுக்கு ப்ராப்பராக வந்து கிடச்சிரும் ஒன்ஸ் வந்து நீங்கள் ஆர்டர் வந்ததுக்கப்புறம், இல்லைன்னா அதற்கான எக்ஸிக்யூஷன் வந்து ரைஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து இந்த செயல் நடந்தது. இப்போது நான் கொடுத்துருக்க இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு பர்சன் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா நம்ம எப்படி வந்து அந்த கேஸை மூவ் பண்ணி காம்பன்சேஷன் பெற முடியுமா இல்லையான்றதை. ஸோ இந்த வழக்கில் வந்து இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அப்போ நீங்கள் முக்கியமான விஷயம் இந்த வழக்கில் நீங்கள் என்ன பார்க்கணுன்னா, ஒரு நோட்டீஸ் வந்து அவங்க அதுக்குள்ளே காலி பண்ணாததுனால இடிச்சிருக்காங்க, அது ஒன்று தான் ரீசன். பட் அநியாயமற்ற முறையில் அவங்க இடித்ததுக்கான எவிடன்ஸ் வந்து இவங்க ப்ராப்பராக கேப்சர் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிள், இதுக்கு முன்னாடி கடை எப்படி இருந்தது, இடிச்சதுக்கப்புறம் எங்கெல்லாம் அவங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, அதற்கு ரினோவேட் பண்ணுறதுக்கான செலவெல்லாம் என்ன, இவங்க எங்கெல்லாம் வந்து பெட்டிஷனை கொடுத்துருக்காங்க, அந்த பெட்டிஷனுக்கு நடவடிக்கை எடுக்கலை, அதன் பேஸ் பண்ணி இந்த நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை கொண்டு வரோம். ஸோ இது அனைத்து டீட்டெயிலுமே அவங்க கிட்ட இருந்ததுனால நீதிமன்றத்தில் வழக்கை வந்து தொடர முடியுது. அப்போது ஒரு வழக்கை நீங்கள் தொடரணும்னு சொன்னால், இந்த மாதிரி ஒரு காம்பன்சேஷன் நீங்கள் கேட்கணும்னு சொன்னால், உங்கள் சைடு வந்து ப்ராப்பரான இந்த எவிடன்ஸ் இருக்கணும். இதை வைத்து வந்து நம்ம ரிட் பெட்டிஷன் வந்து போட முடியும். அகைன் வந்து இந்த ரிட் பெட்டிஷன் எங்கே வந்து ஃபைல் பண்ண முடியும்? ஒன்லி இன் ஹைகோர்ட்டில் மட்டும்தான் ஃபைல் பண்ண முடியும். அதே மாதிரி ரிட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான ரிட் பெட்டிஷன் இருக்குது. இந்த ரிட் பெட்டிஷன் ஒரு அரசியல் அமைப்பு சாசனத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரிட், நமக்குடைய ரைட்டை வந்து வைலேட் ஆகும்போது இந்த ரிட் பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணலாம். அதில் பொதுவாக இதில் தவறு செய்த கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட், அப்போ ஒரு டிபார்ட்மெண்ட் எதிர்த்து கேட்கும்போது நம்ம பொதுவாக மண்டாமஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரிட் பெட்டிஷனில் இருக்க இந்த பிரிவில் வந்து இந்த வழக்கை வந்து தொடக்கும். எதற்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பர்டிகுலர் ஆஃபீஸர் செய்த தவறால் இவங்களுக்கு இந்த இழப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. அப்போ அந்த வழக்கில் காமனாக வந்து நம்ம ஆர்டிகல் 226 இந்த வழக்கை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவோம் ஹைகோர்ட்டில். அதுக்கு உட்பிரிவாக என்ன மாதிரியான வழக்குன்றதை நம்ம அந்த பெட்டிஷனில் வந்து குறிப்பிடுவோம். அப்போ வந்து அந்த பெட்டிஷனில் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம கொடுப்போம். ஸோ உங்களுக்கான எவிடன்ஸ் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் நிச்சயம் வந்து காம்பன்சேஷன் வழங்கப்படும். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.